எனக்கு இயற்கையாக எனக்கு இந்த தமிழ் மொழியில தமிழ் நிலப்பரப்புல ஒரு தமிழ் தாய் தந்தைக்கு பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு.
ம் ம்
அப்புறம் பள்ளிக்கூடம் வருது குச்சிலா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ழகர லகரம் அப்படின்னு சொல்லணும்.
ம் ம்
ஆனால் நம்மளுடைய தமிழ் மொழியில எழுத தெரியல, ஆனால் தமிழ் திரை உலகத்துல திரை சின்ன திரையில வந்து நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு பக்கம் எழுதுனா அவன் பக்கம் முழுக்க பிழையாக எழுதுறான், அதுக்கு நீ எவ்வளோ பரவாயில்ல வாப்பா தம்பின்னு சொல்லி என்னைய கூப்பிட வச்சுக்கிட்டாரு.
சரி.
நீ ழகரம்னு வச்சுக்க, வச்சுக்கிட்டீங்கன்னா நீ சிறப்பாயிருவ, அப்புறம் எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு சிறப்பு ழகரம்னா நீ எழுதும்போது zhagaram தானே எழுத போற, அப்புறம் எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு ழகரம்னே வச்சுக்கப்பான்னாரு.
ம் ம்
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு வரவனப்புறம் வாழ வச்சுட்டு இவன் ஒன்றும் வாழலை. வானுயர கட்டடங்கள் இருக்கு, அந்த கட்டடங்களுக்குள்ள போய் ஒரு தமிழை வேலை பார்க்குறானே தவிர அது உரிமையாளனா இருக்கானா கிடையாது.
ம்
என் அனுபவத்தை சொல்கிறேன், பிறர் காயப்படுத்துகிற நோக்கம் எனக்கு கிடையாது. அப்படியான சிந்தனையில் நான் வளர்க்கப்படலை, வளரவும் இல்லை. தமிழர்களுக்கு எதிரி தமிழர்களாகத்தான் இருக்காங்க அப்படின்றத தான் நான் சொல்லணும். எனக்கு ஓரளவு ஆங்கிலம் தெரியுமே தவிர பெரிதாக தமிழ் ஆங்கில புலமை கிடையாது. சக தமிழ் மாணவர்கள் வந்துட்டு கேலி கிண்டல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு தமிழ் என்பது எழுத்திலும் பேச்சிலும் பிற மொழி கலந்தே இன்றைய காலகட்டத்தை இளைஞர்களால பேசப்பட்டுட்டு வருது. தமிழ் எழுத்தாளர்கள் பாரதத்தின் இதர மொழி எழுத்தாளர்களை விட எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் அல்ல என்று இன்று இருக்கக்கூடிய அநேக தமிழ் மொழி அறிஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் சான்றோர்கள் இதை இன்னைக்கும் நிரூபிச்சு காட்டிட்டு வராங்க. தமிழின் சிறப்பு என்ன, தமிழின் அழகு என்ன, தமிழின் நிலை என்ன இப்பொழுது, அதை பற்றி தொடர்ந்து நம்மிடையே பேசுவதற்காக zhagaram அவர்கள் நம்மிடையே இருக்கிறாங்க. zhagaram யாரு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழை பற்றி அவர் தெரிந்து கொண்டது என்ன, வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
zhagaram பேரே வித்தியாசமா இருக்குதே, என்ன அர்த்தம்? ழகரத்திற்கான அர்த்தம் என்ன? உங்களுடைய இயற்பெயரே ழகரமா? அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய என்னுடைய தாய் தந்தை எனக்கு வைத்த பெயர் வந்து சிவசங்கர்.
ம்
சூப்பா சிவசங்கர். தலைப்பெழுத்தோட, ஏன்னா இனிஷியலுக்கு தமிழில் வந்து தலைப்பெழுத்துன்னு சொல்லுவாங்க. அந்த இனிஷியலோட அப்பா பேர் சுப்பிரமணி பாரதி. அதனால் அந்த சூப்பா அப்படின்ற குறுக்க அந்த தலைப்பெழுத்து வைத்து தான் என்னுடைய பெயர். அது நான் எனக்கு என்னுடைய தமிழ் ஆசிரியர் முனைவர் கா ரெக்ஸையா வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் ஆங்கில வழி கல்வி பயின்ற ஒரு மாணவன். அப்போது வந்து நான் அவர் என்னுடைய தமிழாசிரியர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஆங்கில வழி படிக்கிறீங்க, தமிழாசிரியர்களை கண்டா கொஞ்சம் ஏளனமாக தான் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தமிழ் பற்றி சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, பொறுப்புன்னு சொல்லிட்டு தமிழ் மொழியினுடைய சிறப்பு அம்சங்கள், சிறப்பு தன்மைகள் என்ன அப்படின்றத வந்து எங்கள் மாணவர்கள், நாங்கள் ஒரு நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் ஒன்பதாம் வகுப்பில் இந்த மாணவர்களுக்கு சொன்னார். முதல் வகுப்பு முதல் நாள் அவர் சொன்னார். அவர் தான் எங்களுக்கு வகுப்பாசிரியரும் கூட. அப்போ இந்த இதை சொல்லும் பொழுது எனக்குள்ள அந்த ஒரு மாற்றம், இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு மொழியில நம்ம பிறந்திருக்கோம். இப்போ நம்ம பிறப்பு இறப்பு, நம்மளுடைய ஆசிரியர் யார் என்ன, எந்த நிலப்பரப்புல நம்ம பிறப்போம் எங்கே இறப்போன்றது நம்ம தீர்மானிக்க போறதில்ல, எந்த மொழி எந்த இனம்ன்றதுல. இதே நான் வந்து ஒரு வேற நாடுகளில், வேற மொழியில, வேற மதத்துல கூட, வேற இனத்துல கூட நான் பிறந்திருக்கலாம். ஆனால் எனக்கு இயற்கையாக எனக்கு இந்த தமிழ் மொழியில, தமிழ் நிலப்பரப்புல ஒரு தமிழ் தாய் தந்தைக்கு பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு.
ம்
இப்போ தமிழ் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மொழி, ஒரு தொன்மையான மொழி, உலகின் மூத்த மொழி, பிற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி அப்படின்ற ஒரு தன்மை இருக்கு அப்படின்றத என் தமிழாசிரியர் வாயிலாக நான் உணர்ந்துட்டு, நம்ம ஒரு தனித்துவ பேராக ஒன்று வேணும் தமிழில் அப்படின்னு நான் வந்து ரொம்ப காலமாக பதினான்கு வயதுலேருந்து தேடிக்கிட்டே இருந்து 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 ஒரு பதினேழு பதினெட்டு வயதில் நான் கல்லூரி படிக்கும் பொழுது எனக்கு இந்த வார்த்தை, எனக்கு நான் இசைக்கல்லூரி, அடையாறு இசைக்கல்லூரியில் குரல் இசை படிச்சிருக்கேன். நான் பாட்டு பாடக்கூடிய ஒரு மாணவன் நான்.
ம் ம்
அப்போ படிக்கும் பொழுது நான் எதை ஏதோ தமிழ் சார்ந்து தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது எங்கள் தமிழாசிரியர் சொன்னது நினைவுக்கு வந்தது.
ம்
என்ன நினைவு வந்ததுன்னா வந்து இப்போது நம்ம வந்து குண்டுலா, மர பள்ளிக்கூடத்துக்கு வரலா, வந்துட்டு பழத்துக்கு வரலா அப்படின்னு நம்ம சொல்லி ஒரு அடையாளப்படுத்துவோம்.
ம். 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 ம்.
ஆனால் அவர் என்ன சொன்னார்னா வகரலகரம்.
ம்.
அப்போ வா காஞ்சாச்சா வரிசை இருக்கு இல்லையா, அந்த வா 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 வருது இல்லையா, அந்த வகர லகரம் குண்டுலான்னு சொல்லுவோம் இல்லையா, செவத்துல இருக்க பள்ளின்னு சொல்லி அடையாளப்படுத்துறதுக்கு இந்த குண்டுலான்னு சொல்றத வந்து வகர லகரம்.
ம். ஓ ஓ ஓ.
அப்புறம் பள்ளிக்கூடம் வருது குச்சிலா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ழகர லகரம் அப்படின்னு சொல்லணும்.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து பழம் தமிழ் அப்படின்னு வர்றதை வந்து சிறப்பு ழகரம் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
அதே போல மூணு சுழி நா ரெண்டு சுழி நான்னு சொல்லக்கூடாது.
ம்.
டகர ரகரம் டா நா அந்த வரிசை பாரு, கா ஞா சா நா டா நா தா நா பா மா யா ரா ழா வா ரா வருது இல்லையா, அந்த காங்யாச்சா அடிப்படையில் காங்யாச்சா வருது இல்லையா, அப்போ டன்னகரம் அப்படின்னு மூணு சுழியை சொல்லணும்.
ஓ ஓ ஓ. ம். ம்.
இந்த ரா நான்னு முடியுது பாருங்க, கடைசியில் இறுதியில் முடிகிறதுனால ரன்னகரம் ரெண்டு சுழி அப்படின்னு சொல்லணும் அப்படின்றத எனக்கு விளக்கப்படுத்தினார்.
கடைசியில். ஓ ஓ.
அப்போது சிறப்பு ழகரம் அப்படின்றத யோசிச்சுட்டே மனசு ஓடுது, இத்தனை ஆண்டுகள் ஓடுது, ஒரு நான்கு ஆண்டுகளாக ஓடிக்கிட்டே இருந்து சிறப்பு ழகரம்னு என் பேரை வச்சுட்டு ஒரு கவிஞர்கள் கவிதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
சரி.
அப்புறம் கவி நான் வந்து இசைக்குழுவில் பாடலா பாடகன் ஆகணும், ஒரு இசையமைப்பாளர் ஆகணும் தான் நான் வந்து இசைக்குழுவில் சேர்ந்தது. அப்புறம் ஒரு காலச்சூழல் நான் இசையை கொஞ்சம் முழுமையாக ஒரு ஈடுபாடாக கற்றுக்க முடியாத சூழல் ஏற்பட்டு வேற வேலை செய்துக்கிட்டே நான் படிக்கிற மாதிரியான சூழல் ஏற்பட்டதுனால ஒரு குடும்ப சூழல் சரியில்லாமல் போனதின் காரணமாக, பொருளாதார நிலை சரியில்லாமல் போகிறது காரண காரணமாக நான் வந்து இந்த விஜய் தொலைக்காட்சியில் உரை எழுதுறதுக்கு ஆசிரியர் உரை எழுதுறதுக்கு ஆள் தேவை அப்படின்றதுக்காக வந்து என்னைய ஒரு கூப்பிட்டுருந்தாங்க.
சரி. ம்.
அப்போது என்னுடைய நண்பர் மூலமாக ஒருத்தர் மூலமாக உள்ளே போய், தம்பி தமிழ் எழுத தெரிஞ்ச ஆள் தேவை, அது நீங்கள் வந்து பண்ணுங்க. இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் வந்துட்டு நிறைய கற்பனை வளம் இருக்குது, நிறைய தொழில்நுட்பத்தை கையாள தெரிஞ்சிருக்காங்க, புது புது கருவிகளை கையாளுறாங்க, தொழில்நுட்பம் அயல் நாட்டில் உள்ள பு திரைத்துறை சார்ந்த நிறையா தகவல்கள், மாற்றங்கள், தொழில்நுட்பங்கள், மென்பொருள்கள் இதெல்லாம் கையாள தெரியுது. ஆனால் நம்மளுடைய தமிழ் மொழியில எழுத தெரியல, ஆனால் தமிழ் திரை உலகத்தில் திரை சின்ன திரையில் வந்து நிற்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு, அவர் ஒரு வயதான ஒருத்தர், ரொம்ப வயது கிடையாது, ரொம்ப அனுபவமான ஒருத்தர்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் வந்து தமிழ் கொஞ்சம் பிழையாகத்தான் எழுதிட்டு இருந்தேன்.
ம்.
நான் சொன்னேன், ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நானே பிழையாகத்தான் எழுதுறேன், நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், ஏன்னா நான் ஆங்கில வழி பயின்றேன், இன்னும் உனக்கு எனக்கு சரியாக ஒரு பிடிபடாமல் இருக்குது அப்படின்னு நான் சொல்லும் பொழுது அவர் சொன்னார், நீ எழுதுறதே பரவாயில்ல, சின்ன சின்ன பிள்ளைகள் தான் ஒரு பக்கத்துக்கு ஒரு அஞ்சு பிள்ளை நான்கு இந்த மாதிரி தான் வருது. ஒரு பக்கம் எழுதுனா அவன் பக்கம் முழுக்க பிள்ளையாவே எழுதுனான், அதுக்கு நீ எவ்வளோ பரவாயில்ல வாப்பா தம்பின்னு சொல்லி என்னைய கூப்பிட வச்சுக்கிட்டார்.
சரி.
அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி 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 இருந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்புறம் கவிதை எழுத ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என் தமிழாசிரியர்கிட்ட, ஐயா சிறப்பு ழகரம்னு என் பேரை புனை பேராக வச்சுக்கிட்டு நான் கவிதை எழுதலான்னு இருக்கேன்னு சொல்லி அந்த ரெக்ஸ் ஐயாவுக்கு நான் பேசுகிறேன்.
ம்.
அவர் என்ன சொன்னார், சிறப்புன்றதை எடுத்துருப்பா, ழகரம்னாலே சிறப்பு தான், நீ ழகரம்னு வச்சுக்க, வச்சுக்கிட்டீங்கன்னா நீ சிறப்பாயிருவ, அப்புறம் எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு, சிறப்பு ழகரம்னா நீ எழுதும்போது zhagaram தானே எழுத போற, அப்புறம் எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு ழகரம்னே வச்சுக்கப்பான்னாரு.
ம். ஓ. ம். ம்.
சரின்னு சொல்லி நான் ழகரம்னு வச்சுட்டு சின்ன சின்னமாக கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் எனக்குள்ள ஒரு உறுத்தல் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது, வெறும் புனை பேராக வச்சுக்கிட்டு என்னடா அது, இதுக்கு அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் பிறந்த குழந்தைங்க இதை வச்சுட்டா அப்புறம் நம்ம மாட்டிக்குவோமே.
வச்சுட்டா ம். ம்.
அப்போது என்கிட்ட எப்போவுமே நிறைய பேர் செய்கிற தவறுகள் எங்கே ஆகுதுன்னா, அதுக்கு தமிழர்களும் ஒரு உதாரணம், எடுத்துக்காட்டு. பெருந்தன்மையாக தமிழன் இருந்துக்கிட்டே இருக்கான், அது ரொம்ப தவறு.
ம். ம்.
வந்தாரை வாழவுக்கும் தமிழகம்னு வரவனப்புறம் வாழ வச்சுட்டு இவன் ஒன்றும் வாழலை. இந்த நிலப்பரப்புல நான் பார்த்த வரைக்கும் வானுயர கட்டடங்கள் இருக்கு.
ம்.
அந்த கட்டடங்களுக்குள்ள போய் ஒரு தமிழன் வேலை பார்க்குறானே தவிர அது உரிமையாளனா இருக்கானா கிடையாது.
ம். ம். ம்.
வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலமோ இல்லை வெளி நபர்களோ அவங்க தான் வந்து அதே உரிமையாளர்களாக இருக்காங்க. அவங்கள நம்ம குறை சொல்லலை, அவர்கள் உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, இந்த மாதிரி கட்டடங்கள் கட்டுறாங்க, நம்ம அவங்கள குறை சொல்லலை.
ம். ம்.
ஆனால் நீ ஏன் கட்டலை, நீ அவனுக்கு ஏன் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம். ம்.
அப்போது ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய இடத்துல எந்த தமிழனும் இல்லாமல் போயிட்டான். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள், இந்த வேப்பிலை, இது எல்லாமே வேற யாரோ அதுக்கான உரிமம் வாங்கி வச்சுருக்காங்க, அதை ஆவணப்படுத்தாமல் போயிட்டாங்க.
ம். ம். ஆமா.
இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நான் செய்தித்தாள்கள் மூலமாக, தமிழ் ஆர்வலர்கள் மூலமாக, நான் தமிழ் சார்ந்து படிக்கும் பொழுது இணையதளங்களில் ஒரு சில தமிழ் ஆர்வலர்கள் கொந்தளிப்போடு பேசுறது, இதையெல்லாம் நான் பார்த்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு, சரி ழகரம்ன்ற பேரை நம்மளுடைய இயற்பெயரை மாற்றிட்டு நம்ம அரசு ஆவணங்களில் ழகரம்னு மாற்றணும்.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்னா அரசு இதழில் நம்ம மாற்றணும்.
ம்.
அரசு இதழில் நம்ம போய் பேர், இந்த பெயர்லேருந்து நான் இத்தனை ஆண்டுகளாக இந்த ஆவணங்களில் நான் படித்துட்டு வந்தேன், இந்த பேர்லேருந்து இந்த பேர் மாற்றுறேன், ழகரம்னு இனிமேல் என்னுடைய அனைத்து இதுலேயும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு அவங்க ஒரு பதினைந்து நாளில் நமக்கு மாற்றி கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த சான்றை நம்ம கையில் வச்சுக்கிட்டு ஆதார் அட்டையில் மாற்றி, ஆதார் அட்டையிலேருந்து வாக்காளர் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், அதன் பிறகு வந்துட்டு மற்ற அரசு ஆவணங்களில் இருக்கக்கூடிய குடும்ப அட்டை, இது எல்லாத்தையும் மாற்றிட்டு இப்போ நான் முனைவர் தமிழ் படித்தேன், தமிழ் பட்டம் இப்போ படித்து முடித்தேன் பச்சையப்பன் கல்லூரியில்.
ம். ம். ம்.
அந்த கல்லூரியில் ழகரம்ன்ற பேரில் தான் நான் படித்து முடித்து வெளியாகினேன்.
ஓ ஓ சரிங்க.
அது என்னமோ அதை ஆவணப்படுத்துறதுல தான் நம்ம முனைப்பு இருக்கணுன்றதுக்காக நான் அதை.
கண்டிப்பா ஏன்னா இந்த காலகட்டத்து ஒரு இளைஞர் இப்படி ஒரு பேர்ல இருக்கிறாரேன்ற ஒரு கேள்வி. ஸோ நானே இப்படி யோசிக்கும் போது உங்களுடைய சக மாணவர்கள், சக நண்பர்கள் உங்களுடைய பேருக்கு ஒரு கேலி கிண்டல் வச்சிருப்பாங்களே, அதை பத்தி?
நண்பர்கள் கேலி பண்ணலையா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? என் அனுபவத்தை சொல்கிறேன். பிறர் காயப்படுத்துகிற நோக்கம் எனக்கு கிடையாது. அப்படியான சிந்தனையில் நான் வளர்க்கப்படலை, வளரவும் இல்லை. என்ன காரணம் என் முன்கூட்டியே அதை நான் சொல்லி சொல்கிறேன்னா, தமிழர்களுக்கு எதிரி தமிழர்களாகத்தான் இருக்காங்க அப்படின்றத தான் நான் சொல்லணும். என் அனுபவம், என் வாழ்க்கையில் நடந்தது இது அனுபவம். என்னென்னா, நான் தொடர்ச்சியாக தமிழில் பேசும் பொழுது, நான் இசைக்கல்லூரியில் படிக்கிறேன், அடையார் இசைக்கல்லூரியில் படிக்கிறேன்.
ம்
அங்கே சிங்கப்பூர், மலேசியா, கேரளா, ஆந்திரா இந்த போன்ற மா வெளிநாடுகள்லேருந்தும் வெளி மாநிலங்கள்லேருந்தும் மொரிஷியஸ்லேருந்து, சுவிட்சர்லாந்துலேருந்து, ஸ்வீடன்லேருந்தெல்லாம் வந்து பெண்கள் ஆண்கள்லாம் வந்து படிக்கிறாங்க.
ம்
அவர்கள்லாம் வந்து அவர்களோடு நம்ம நட்பு பழகும் இல்லையா?
ம்
எனக்கு ஓரளவு ஆங்கிலம் தெரியுமே தவிர பெரிதாக தமிழ் ஆங்கில புலமை கிடையாது, புலமை கிடையாது எனக்கு.
சரி.
இருப்பினும் அவர்களோடு நான் பழகும் பொழுது, நீங்கள் வந்து தம் எவ்வளோ உங்கள் மொழி மீது இவ்வளோ ஈடுபாடாக இருக்கீங்க, மொழி கலப்பு இல்லாமல் பேசணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து என்னைய கொண்டாடியதும் பாராட்டியதும் தான் அதிகமே தவிர, சக தமிழ் மாணவர்கள் வந்துட்டு கேலி கிண்டல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம்
அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம் ஏற்பட்டது.
அதாவது பிற மொழி மாணவர்கள் உங்களை வந்து என்கரேஜ் பண்ணாங்க, தமிழ் மொழி மாணவர்கள் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், உண்மை அது. அது வந்து பள்ளிக்கூடத்துலேயும் அது நடந்தது.
ஓ ம்
பள்ளிக்கூடத்துலேயும் என்ன பெரிய தமிழ் புலவரா, அதுவா இதுவா, அப்படியா இப்படியா, இந்தா அப்படின்னு சொல்லி தான் இருந்தாங்களே தவிர, அப்புறம் நான் அதை கண்டுக்கல பெரிதா.
ம் ம் ம்
அப்புறம் கல்லூரி வரும்பொழுதும் அந்த கல்லூரி பருவத்தில் நான் அந்த தாக்கத்திலே தான் வந்திருக்கேன். அப்போ நான் தமிழில் தான் தேர்வு எழுதணும், தமிழில் தேர்வு எழுதி நம்ம வெற்றி பெற்று நம்ம இருக்கணுன்றது ஒரு எண்ணம். அதுக்காக நான் தமிழ்லேயே தேர்வு எழுதினேன். ஆங்கிலத்திலையும் தேர்வு எழுத வாய்ப்பு இருந்தது என்னுடைய கல்லூரியில்.
ஓ ஓ ஓ
நீங்கள் ஆங்கிலத்திலையும் எழுதலாம், தமிழ்லையும் தேர்வு எழுதலாம்.
ம் ம்
கல்வியும் ரெண்டும் ரெண்டுலேத்தையுமே சொல்லி தருவாங்க. ஏன்னா வெளிநாட்டு மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு மொழியில் போயிடலான்ற அமைப்பில் தான் அதை வைத்திருக்காங்க.
ம் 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 ம்
அடையார் இசைக்கல்லூரியில் வச்சுருக்காங்க.
சரி. ஆ
அப்போது நான் எனக்கு ஆங்கிலத்தில் வேண்டாம், தமிழில் எழுதுவோம்னு முனைப்போடு எழுதி தேர்ச்சி பெற்று நான் வரேன். தமிழ் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு, பிழை இல்லாமல் எழுதுனா தான் தேர்ச்சி போடுவாங்க இல்லையா, அப்படி நான் வரேன்.
ம் சரி.
ஆனால் இவர்கள் என்னைய கொண்டாடியதுக்கு மாற்ற மாற்றாக இவங்க நம்மளை வந்து கேலி பண்ண தான் செஞ்சாங்க. ஆனால் நான் அதை பெருசாக கண்டுக்கலை. ஆனால் அன்றைக்கு கேலி பண்ணிய பள்ளிக்கூடத்துலேயும் சரி, கல்லூரி பருவத்துலேயும் சரி, என்னைய கேலி பண்ணிய என்னுடைய சக நண்பர்கள் எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் இன்னைக்கு வந்து உங்கள் முன்னாடி பேட்டி கொடுத்துட்ருக்கேன்.
அதுதான் தமிழ் வந்து வாழ வைக்கக்கூடியது தான்.
ஆமாம், ஆமாம்,
யாரையும் வந்து அவர்களை அழிக்கக்கூடியதில்லை, மறைக்கக்கூடியதே இல்லை.
அதுக்கு தான் வந்து நீங்கள் இப்போ இளைஞர்கள் தமிழ் படிக்கணும், இப்போ உள்ளவர்கள் படிக்கணும்னு சொல்கிறது. ஏன் வந்து தமிழ் படிக்கணும், தமிழ் படிங்க படிங்கன்னு சொன்னோன்னா, முன்னோர்கள் அவங்களுடைய அனுபவத்தை இலக்கியம் வாயிலாக பாடல்கள் வாயிலாக சொல்லி வச்சுட்டு போகிறாங்க.
ம். நம்ம டயத்தை விட இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்க அந்த சிறு பிள்ளைகளுக்கு தமிழ் ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்களேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு திருக்குறளை மனப்பாடம் பண்ண முடியல.
ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கண நூல் இருக்குன்னா அது தமிழில் மட்டும்தான் இருக்குது. அதுதான் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரம்.
ம். ஓ ஓ ஆ.
இன்னும் நீங்கள் போய் சீனா, மலேசியா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தீவிர மரபு கவிஞர்களாக இருப்பாங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.